கமுதியில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நூற்றி பதினெட்டாவது ஜெயந்தி மற்றும் அறுபத்தி மூன்றாம் ஆண்டு குருபூஜை விழா இன்று காலையில் யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் கூட்ட நெரிசலில் வருவதை தவிர்த்து முன்கூட்டியே வந்து செல்ல வேண்டும் என நினைவிட நிர்வாகி பழனி கேட்டுக்கொண்டார். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அடுத்துள்ள பசும்பொன் கிராமத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நூற்றி பதினெட்டாவது ஜெயந்தி மற்றும் அறுபத்தி மூன்றாம் ஆண்டு குருபூஜை விழா இன்று காலையில் அவரது நினைவாலயத்தில் தொடங்கியது. பிள்ளையார்பட்டி பிச்சை குருக்கள் சீடர்கள் தலைமையில் பூஜைகள் நடைபெற்றது. இதன் பின்னர் புனித கலசம் சிவாச்சியார்கள் கொண்டு வந்து அவரது நினைவாலயத்தில் ஊற்றி புண்ணியதானம் செய்தனர். இன்று இருபத்தி எட்டாம் தேதி ஆன்மீக விழாவாகவும், இருபத்தி ஒன்பதாம் தேதி அரசியல் விழாவாகவும், முப்பதாம் தேதி ஜெயந்தி மற்றும் குருபூஜை விழா நடைபெறுகிறது. விழாவிற்கு தமிழ்நாடு முதல்வர் வருகை தந்து மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்த உள்ளார். இதேபோன்று அமைச்சர்கள் பங்கேற்கின்றனர். துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு மரியாதை செலுத்த உள்ளார். இதேபோன்று அரசியல் கட்சி தலைவர்கள், சமுதாய தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு மரியாதை செலுத்த உள்ளனர். இந்த நிலையில் நினைவிட நிர்வாகி பழனி கூறுகையில், முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் முப்பதாம் தேதி அதிகாலையில் கூட்டம் வரும் என்பதால் கூட்ட நெரிசலை தவிர்த்து முன்கூட்டியே வந்து மரியாதை செலுத்திட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவாலயத்திற்கு மரியாதை செலுத்த துணை ஜனாதிபதி, முதல்வர் வருகையை முன்னிட்டு ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
தெய்வீக திருமகன் ஊனா ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா குரு குரு பூஜை இந்த நூற்றி பதினெட்டாவது ஜெயந்தி விழாவும் அறுபத்தி மூணாவது குரு பூஜையும் தேவர் திருமகனார் ஐயாவுக்கு இன்றைக்கு விழா முதல் நாள் இருபத்தெட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று காலையில் ஆன்மீக விழாவோட விழாவோட துவங்கப்பட்டது. பிள்ளையார்பட்டி பிச்சைக்குருக்கள் அவர்களோட சீடர்களால் தேவர் நினைவாலய அறங்காவலர் காந்திமதியான் நடராஜ தேவர் தலைமையிலும் இன்று சீரும் சிறப்பாக ஆன்மீக விழா துவங்கப்பட்டது. இன்று அதோட ஆன்மீக விழா துவ துவங்கப்பட்டு இன்றைய விழா ஆரம்பத்திலிருந்து இன்றைக்கு பொங்கல் வைக்கிறவர்கள், முடி போடுறவர்கள் அனைத்து மக்களும் இருபத்தெட்டு இருபத்தொம்பது தேதிகளில் அனைத்தும் ஐயாவுக்கு வந்து வழிபாடு செய்யும்படி தேவர் நினைவாலயத்தின் நிர்வாகத்தின் சார்பாக காந்திமதியான் நடராஜ தேவர் அறங்காவலர் அவர்களின் சார்பாக பணிவுடன் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
முப்பது நாள் வந்து முப்பதாம் தேதி வந்து பொதுமக்கள் வந்து கர்ப்பிணி பெண்கள் முதியோர் வரக்கூடாது
ஆம், அது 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 இருப இருபத்தெட்டு இருபத்தொம்பதாம் தேதியில் முதியவர்கள் வந்து பெண்கள் அனைவருமே இருபத்தெட்டு இருபத்தொம்பதுலேயே வந்து வழிபாடு செஞ்சு ஐயா தேவர் திருமகனாருக்கு இந்த விழாவில் கலந்து கொள்ளும்படி தேவர் நினைவாலயத்தின் நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். முப்பதாம் தேதி வந்து கூட்டங்கள் அதிகமாக வர்றதுனால பெண்கள் வரலாம். இருபத்தெட்டு இருபத்தொம்பது தேதிகளிலேயே அது கர்ப்பிணி பெண்கள்லாம் இருபத்தொம்பதாம் தேதி வந்து வந்து சாமி ஐயாவை தரிசனம் பண்ணிட்டு போகும்படி தேவர் நினைவாலயத்தின் நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
முப்பதாம் தேதி வர வேண்டும்.
முப்பதாம் தேதி ஆமாம் முப்பதாம் தேதி பெண்கள் வர தவிர்க்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.